ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை. யமகண்டம் மாலை ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய திதி இன்று இரவு ஏழு இருபத்தி நாலு வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று ஆறு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய அமிர்தா யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தொன்று வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு முப்பத்தி மூணு வரை தைத்துலம், பின்பு இரவு ஏழு இருபத்தி நாலு வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய சந்திராசிரமம் அஸ்வினி பரணி. இன்றைக்கி சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதலாசியாக மேஷ ராசி என்பது பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன விருப்பப்படுறீங்களோ அந்த விருப்பப்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைகிறது. நீங்கள் விரும்புனதை செய்ய போகிறீங்க, நீங்கள் விரும்புனது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக என்று அமையுது உங்களுக்கு. ரிஷபராசி என்பதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஜெயமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் எந்த விஷயங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு சிறந்த நாளாக ரிஷபத்துக்கு அமைகிறது. மிதுராசி என்பது பார்த்தா நிறைவு, மன நிறைவு நிறைந்த நாளாக, எந்த விஷயமான போனோம் செஞ்சோம், நமக்கு மனசை திருப்தியாக அந்த வேலையை செஞ்சேன் அப்படின்ற ஒரு ஒரு மன நிறைவு அடையக்கூடிய மன நிறைவு அடைந்த ஒரு நாளாக இன்று நாள் இருக்க உங்களுக்கு. முதல்ல உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவு நிறைந்த நாளாக அமைகிறது. கடகராசி வந்து பார்த்தா கொஞ்சம் சாந்தமும் அமைதியும் நிறைந்த நாளாக, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக சாந்தத்தோடு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. எட்டில் சனி பகவான் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. சிம்மராசி வந்து பார்த்தா நற்செய்தி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. அலுவலகமோ அது உறவினர் வழியிலே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ஏழு சனி பகவான் இருக்காரு, கொஞ்சம் வாகன போக்குவரத்து கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. கன்னியாசனம் பார்த்தா கொஞ்சம் அமைதி, அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இங்கே சக்ஸஸ் ஆக போகுது அன்றைக்கி. அதனால் கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்க ஒரு அற்புத நாளாக அமைகிற நாளாக கொஞ்சம் அமைதி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகிறது.
துலாம் ராசி பார்த்தோன்னா கொஞ்சம் பரிசு கிடைக்கக்கூடிய, பரிசு மற்றும் வழங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த இருக்க போகிறதுனால உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஒரு பாராட்டுகளும் பரிசும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகிறது. விருச்சிக ராசி பார்த்தா நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு எல்லாமே ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி இருந்தாலும் அது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அதனால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு பாராட்டு வரக்கூடிய நாளாக அமைகிறது. அது கல்வி சார்ந்த, தொழில் சார்ந்த அல்லது உங்களுடைய அலுவலகம் சார்ந்த சில விஷயங்கள், குடும்பம் சார்ந்த சில விஷயங்களில் நீங்கள் சக்ஸஸாக செஞ்சதால் உங்களுக்கு பாராட்டுகள் படக்கூடிய நாளாக இருக்க போகிறீங்க. அந்த பாராட்டால் உங்களுடைய ஒரு புகழும் அதிகமாகி போகுது. அந்த பாராட்டால் உங்களுடைய மேலே அந்த நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த அமையுது உங்களுக்கு. மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஆர்வம் உள்ள நாளாக அமைகிறது உங்களுக்கு. இரண்டு சனி பகவான் ஏழை சனி ஆரம்ப கட்ட காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வ கோளாறால் தேவையில்லாத சில செஞ்சு வந்து அதால் சு சுலுவ விரயங்களையோ அல்லது தேவையில்லாத பிரச்சனைகள் போய் மாட்டிக்க, அந்த கடன் கொடுக்கறது, கடனுக்கு ஜாமீன் தர்றது போன்ற விஷயங்களில் தயவு செய்து போகாதீங்க. அதனால் ஆர்வத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆர்வத்தை கொஞ்சம் அளவோடு வைத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. கும்பராசியை பார்த்தா உங்களுக்கு ஒன்றிய சனி பகவான் ஜென்ம சனி உங்களுக்கு சனியோட சொந்த வீடு இருந்தால அந்தளவு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காட்டாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தடையிலும் கஷ்டம் கொஞ்சம் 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 கொடுக்க தான் செய்வார். அதனால் அதே மீறி நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உதவி பண்ணுங்கள். அதே உதவி வந்து உபத்திரமாக மாற்றிக்கொள்ளாத அளவுக்கு பார்த்து யோசித்து எந்த உதவி உங்களால் செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் தான் உங்களுக்கு அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா கொஞ்சம் பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. மீனராசிக்கு பன்னெண்டு சனி பகவான் ஏழை சனி இறுதி காலகட்டங்களால் அந்த கடை இறுதி காலகட்டங்களில் உங்களுக்கு சனியோட தாக்கம் குறையும். அதே சமயத்தில் நீங்கள் பக்தியோடு நீங்கள் க தெய்வத்தை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பான நிறைய வீழ்ச்சி, நிறைய விஷயங்கள்லாம் வெற்றியாக முடியக்கூடிய நாளாக வந்து கண்டிப்பாக அமைகிறது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய பக்தி மூலம் உங்களுடைய பிடித்த இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை நீங்கள் வணங்குவது உங்களுக்கு சிறப்பு. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் தான் இனிய அமைய நான் ஆண்டு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.